Hi friends, welcome to AP Home Videos. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து பெரிய பொண்ணான வீடியோ தான். ஸோ வந்து ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பெரிய பொண்ணாயிட்டா. இது வந்து ஃபஸ்ட் நாள் செய்கிற சடங்கு. ஃபஸ்ட் நாள் வந்து தாய் மாமா வீட்டிலேருந்து தான் வந்து தண்ணி ஊற்றணும். அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணணும். ஸோ எங்கள் அம்மா இவங்க எங்கள் அம்மா வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அடுத்தது எங்கள் அப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணார். அடுத்தது என்னோடய மாமியார் மட்டும் பண்ணாங்க, வேறு யாருமே பண்ணலை. அதுக்கடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு 16 நாள் கழிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டோம். என் தம்பி வந்து வெளிநாட்டில் இருக்கிறனால என் தம்பியோட செய்முறை எல்லாமே எங்கள் அப்பா தான் செஞ்சார். இதுக்கு இடையில வந்துட்டு இவளுக்கு வந்து 2 அத்தை இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து வரவே இல்லை. ஏன்னாக்கா அவங்க தான் வந்துட்டு மொதல் நாள் செய்யணும், ஸோ தாய்மாமா செய்யலைன்னா நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஆனால் மொதல் நாள் செய்ய வேண்டிய அந்த சடங்கு வந்து தாய்மாமா தான் பண்ணணும். அதுக்கு அவன் வெளியூரில் இருந்தாலும் எங்கள் அப்பா இங்கே தான் இருக்காங்க, அவனுக்கு பதிலாக நான் செய்கிறேன்னு எங்கள் அப்பாவும் விட்டு கொடுக்கல, நானும் அதை விட்டு கொடுக்க விரும்பலை. ஸோ எங்கள் அப்பா பண்ணனால யாருமே வரலை. வராதனால எனக்கு ஒன்றும் நான் வந்து பெருசாக வந்து ஃபீல் பண்ணலை. ஏன்னா வந்து பிரச்சனை இல்லாமல் போகணும். அதே போல் என் தம்பிக்கு உண்டான இடத்த நான் யாருக்கும் விட்டு கொடுக்க விரும்பலை. அதனால என் பொண்ணை வந்து வீட்டுக்கு அழைக்கிற வரைக்குமே நாங்கள் மட்டும், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நான், என் ஹஸ்பண்ட், என் பையன் 4 பேர் மட்டும்தான் இருந்து அவளுக்கு பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னோட relatives, எனக்கு சீர் செஞ்ச என்னோட தாய் மாமா வழியிலேருந்து மட்டும்தான் இடையில வந்து என் பாப்பாவுக்கு பார்த்து சீர் எல்லாமே வச்சுட்டு போனாங்க. அவங்கெல்லாம் செய்யணும்னு அவசியம் கூட கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் கூட வச்சுட்டு போனாங்க. ஆனால் பாப்பாவுக்கு சொந்த அத்தைங்க வந்து ஒரு நாளும் பார்க்கல அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இந்த 16 நாளும் என் பொண்ணு வந்து ரொம்ப நிம்மதியாக நான் அவளை வந்து வச்சுருந்தேன், யாருமேயோட இதுவும் இல்லாமல். ஸோ அடுத்தது அவளுக்கு புண்ணியதானம் பண்ணோம், அதை பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.